பெறும் பணியும் அறிய முடிகிறது. இவ்வகையில் Tamil முரசினால் படைப்பிலக்கிய வளர்ச்சியினை அறிய முடிகிறது. ஆக நேரம் அவர்கள் கொடுத்த நேரம் சரியாக 12 மணி. நான் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அமர்வில் 4 அறிஞர்கள் தங்களுடைய உரைகளை இங்கே சமர்ப்பித்திருக்கிறார்கள். கருத்தரங்க கட்டுரைகள் குறித்து சந்தேகங்கள், கேள்விகள் எழுப்பி பதில் தேட பார்வையாளர்களுக்கு 10 நிமிடங்கள் ஒதுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்று எனது இனிய நண்பர் எழுத்தாளர் சாவித்ரி கண்ணன் அவர்கள் கேட்டிருக்கிறார். இன்னும் 5 நிமிடங்கள் இருக்கின்றன. 2 பேர் கேட்டு பதில் பெறுமாறு ரெண்டு கேள்விகளுக்கு இந்த 4 பேரில் ஒருவரோ இருவரோ பதில் சொல்லி அதற்கு பிறகு இந்த அமர்வை நிறைவு செய்யலாம் என்று இருக்கிறேன். சாரங்கபாணி பற்றி 3 பேர் அழகாக சொன்னார்கள். நான் சொன்னேன், 73ஆம் ஆண்டு அவரை சந்தித்து 2 முறை அவருடைய அலுவலகத்தில் சந்தித்து பார்த்து பேசியிருக்கிறேன். அவர்கள் பத்திரிகைக்கு 75வது ஆண்டு விழா சமீபத்தில் கொண்டாட இருக்கின்றார்கள். அந்த பத்திரிகையில் இசை விமர்சனம் என்பதே விசித்திரமாக இருக்கும். மற்றபடி இங்கெல்லாம் ஒரு கச்சேரி என்றால் கச்சேரி முழுவதும் விமர்சனம் செய்வார்கள். அந்த பத்திரிகையில் ஏதாவது ஒரு ராகத்தை எடுத்துக்கொண்டு அந்த ராகத்தை மட்டும் விமர்சனம் செய்வார்கள். அது எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. அப்போது ஒரு கச்சேரியில் கரகரப்பிரியா ராகத்திற்கு உரைநடை கொடுத்து இலக்கியம் அமைத்த கலைஞர் பெயரை போட்டிருந்தார்கள். அதுபோல பல புதுமைகள் செய்த நாளிதழ் நிறுவனரை பற்றி 3 பேர் இங்கே அழகாக சுருக்கமாக விளக்கமாக பேசியிருக்கிறார்கள். 2 கேள்விகள் கீழே இருந்து வந்தால் அதற்கு அவர்கள் பதில் சொல்வார்கள்.
விஜயன் அவர்கள் பேசினதை பத்தியும் இலியாஸ் அவங்க பேசினதை பத்தியும் ரொம்ப சிறப்பா இருந்தது. அதிலும் சில தகவல் பிழைகள் இருக்கின்றன. இது இதை சுட்டி காட்டணுன்றது ரொம்ப அவசியம் நான் நினைக்கிறேன். திராவிட இயக்க இதழ்கள் பத்தி அவர் சொல்லும் போது 240 திராவிட இயக்க இதழ்கள் வந்ததா சொல்லியிருக்கிறாரு. ஆனா 1000க்கும் மேற்பட்ட திராவிட இயக்க இதழ்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திராவிட இயக்க இதழ்கள் அப்படின்னு ஒரு ஆய்வு செய்து ஆமா சாமி அவர்கள் பட்டியலே போட்டு எழுதியிருக்கிறார், என்னென்ன இதழ்கள் எந்தெந்த ஆண்டுகள் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி சுப்பிரமணிய சிவா ஞானபானு இதழில் தனித்தமிழ் நடையை கடைபிடிக்கல. அவரு தனித்தமிழ்ல எழுதணும்னு வலியுறுத்தி இருக்கிறாரு. ஆனா தனித்தமிழ் எழுதி தனித்தமிழை நடைமுறைப்படுத்தியவர் திருவிக்காதான், தேசபக்தன், நவசக்தி போன்ற பத்திரிகைகள்ல திருவிக்காதான் அதை நடைமுறைப்படுத்தினாரு. அது மாதிரி தனித்தமிழ் இயக்கங்கள் குறித்த இதழ்கள் பற்றிய தகவல்களை தனித்தமிழ் இயக்கங்கள் இதழ்கள் பற்றிய தகவல்களை நீங்க போதுமான அளவுக்கு குறிப்பிடல. அதுக்கப்புறமேலு காலைச்சுவடுன்ற பத்திரிகையை காலாண்டு இதழா வெளிவரல, அது மாத இதழ்களாக தான் வந்து கொண்டிருக்கிறது. வானம்பாடின்ற இதழ் இப்போது வெளிவரல, ஆனா வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. அம்பலம், ஆறாம் திணை போன்ற மின்னிதழ்கள் வந்துகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கீங்க, அது வரல. ஏராளமான மின்னிதழ்கள் இப்ப வந்துகிட்டு இருக்கு, ஆனா இந்த இதழ்கள், இந்த நீங்க குறிப்பிட்ட இந்த ரெண்டு இதழ்களும் வரல அப்படின்றத தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் கூடுதலா ஒரு தகவல் இலியாஸ் அவங்க சொல்லும்போது ஆசி சுப்பையா அப்படின்றவர் தான் வந்து Tamil எழுத்து சீர்திருத்தத்தை வந்து பெரியாருக்கு வந்து கொடுத்து அதை நடைமுறைப்படுத்தியதா, அந்த தகவலும் மிகவும் பிழையானது. 1929 குடியரசு இதழில் வந்து குத்தூசி குருசாமி அவர்கள் எழுத்து சீர்திருத்தத்தை பற்றி தொடர்ச்சியாக கட்டுரைகள் எழுதிக்கிட்டு இருந்தாரு. அதை பெரியார் வந்து மேற்கொண்டு ஆய்வுக்கு உட்படுத்தி தானும் அந்த விஷயத்தை வந்து இது 1933க்கு முன்னாடியே பெரியார் வந்து குடியரசு இதழில் எழுதும் போதே அவர் சொல்றாரு, எனக்கு போதுமான Tamil அறிஞன் அல்ல நான், எனக்கு இலக்கணம் அதெல்லாம் தெரியாது, ஆனாலும் அது போன்றவர்கள் யாருமே முயற்சி செய்யாத காரணத்தால் நான் இந்த செயலில் நான் ஈடுபடுறேன் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு. அப்புறம் அடுத்ததாக பேசிய இரண்டு கட்டுரையாளர்கள் எல்லாருமே சிங்கப்பூர்ல இருந்து வந்தவங்க. சாரங்கபாணி அவர்களுடைய சேவையை பற்றி சிறப்பாக குறிப்பிட்டீர்கள், மிகவும் சந்தோஷம். அதே சமயத்தில் தற்காலத்துல வந்து அதை வந்து தொடர்ச்சியாக நவீன இலக்கிய போக்குகளுக்கு ஏற்ற மாதிரி யார் செயல்படுத்திக்கிட்டு இருக்கான்ற தகவலை நீங்க ரெலவெண்டா ஏதாவது சொல்லியிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தெரியும்.
2 கட்டுரை ஆசிரியர்களிடம் சொன்னேன். அந்த கட்டுரையில் தாங்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு திருத்தம் செய்து சமர்ப்பிக்குமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பெயர் முனைவர் டி ஸ்டான்லி பீட்டர். இந்த ஊடக Tamil ஆய்வரங்கம் தமிழக இதழ்களின் வரலாற்றுக்கு ஒரு சிறப்பாக இருக்கிறது. சிங்கப்பூரிலே இருந்து Tamil ஐ தமிழக வரலாற்றுக்காக, தமிழுக்காக, Tamil மண் பண்பாட்டு கலாச்சாரத்திற்காக பாடுபட்ட புரவலர்கள், பாவலர்களை வரலாறாக தொகுத்து அடிக்கடி மக்கள் மத்தியில் இப்படியும் Tamil புலவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், Tamil வளர வேண்டும், அது இல்லத்தில் தொடங்க வேண்டும் என்ற பதிப்புகளை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
அமலதாசனுடைய கட்டுரையை கேட்டோம். அமலதாசன் தன்னுடைய கட்டுரைகள் முழுவதுமில்லை சொல்ல வேண்டிய இரண்டு முக்கியமான செய்தியை சொல்ல அவருக்கு நேரமில்லை. அவரை பற்றிய இவர் சிங்கப்பூர் தமிழை பற்றி அவர் ஒரு தொகுப்பு நூல் எழுதியிருக்கிறார். அதை நான் ஆங்கிலத்தில் பண்ணியிருக்கின்றேன். அவர் Tamil கடல் கடந்த தமிழர், சங்க இலக்கியங்களை மட்டும் நான் ஆங்கிலத்தில் பண்ணக்கூடிய ஒருவன். அதற்காக அவர் நூலை ஏன் வெளியிட்டு ஆங்கிலத்தில் பண்ணேன் என்றால், அவர் பேர் என்ன? சிங்கப்பூர் வள்ளல் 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 பேர் என்ன? இவர் தமிழர்களை பற்றி செய்ய வேண்டும் என்று செய்ததனால இவர் எழுதிய ஆங்கில ஃப்ளூட் என்பதை, புல்லாங்குழல் என்பதை ஃப்ளூட் என்ற மொழியிலே ஆங்கிலத்தில் வெளியிட்டிருக்கிறேன்.
சாரங்கம்மா.
மிக அருமையான எழுத்தாளர், படப்பிலக்கியம். நமக்கு அந்த வள்ளல் பெரியார், அண்ணா, கலைஞர் மூவரையும் ஒன்றாக உருவாக கொண்டவர் என்ற கருத்தை உங்களிடம் வெளியிட்டுக் கொண்டு அமைகிறேன். வணக்கம். என் பேர் பாண்டியன்.
இத்தோடு இந்த அரங்கு அமர்வு நிறைவு பெறுகிறது. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.